அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 140ஆம் நாள். பாருங்கள் நண்பர்களே, இன்னைக்கு சூரியன் மணி 7:15 ஆகுது. சூரியன் இப்போ தான் மேகத்துலேருந்து வெளியில் வர்றார். எப்படி இருந்துச்சு நம்ம எடுக்கிற டயத்தில் பாருங்கள். மேகத்தை விட்டு வெளியே வர வர ரவுண்ட் ஆகிட்டே வர்றாரு பாருங்கள். அருமை. மேகம் விலக விலக எப்படி ஆகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒளிக்கதிர் வீச ஆரம்பிக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஓவியம். அருமை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு மேகங்கள் மழை மேகங்களாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மேனிக்கு இதாக இருக்குது மூடி. அருமை ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஓவியம். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.